அவளையும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான் பச்சை காய்கறி தின்ன உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க காய்கறி கிடைக்காரங்க நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லதுரா முண்டோம் டாய் ராமுவாவது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சா கடந்து புழைச்சுக்கிட்டான் நீ தின்னே சா கிடப்ப ஆனா புழைக்க மாட்டேன் என்னையா என்ன ப்ராப்ளம் என்ன கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது என்னன்னு பாருங்க யாருங்க என்ன வேணும் இல்ல எங்க முதலாளி வீட்டு வரைக்கும் வந்து கார் ரிப்பேர் பாக்கணும் மெக்கானிக் யாரு கொஞ்சம் இருங்க

கட்டிங் பிளேயர் நாங்க அத தமிழ்ல புடிங்கன்னு சொல்றோம் இந்தாங்க இத வச்சு என்ன பண்ண போறீங்க இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா புடுங்க போறேன் அந்த கழட்டிய ஏடு சின்ன கழட்டியா பெரிய கழட்டியா ரெண்டு கழட்டி ஏடு சொல்லுது அப்படின்னு என்ன நினைச்சோ பேனர் என்னாச்சோ இத வச்சு இவன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாத்தையும் தனித்தனியா கலட்ட போறேன் அது முக்கியம்னு தெரியுது இல்ல ஒழுங்க அட்ரஸ் சொல்லு நம்பர் பன்னெண்டு சரி கிளாஸ் வச்சோ என்னத்தான் கூப்பிட்டியா காலையில இருந்து எல்லாரையும் அண்ணாச்சின்னு கூப்பிட்டு இருந்தியா அதனால எனக்கு தெரியல வந்ததுல இருந்து எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல என்ன காலையிலே எங்களை தங்க வைக்கிறதுக்கு கிளிகிட்ட பெர்மிஷன் கேட்டியோ சமயக்காரன் சமயம் பண்ணலாம் உங்க சம்சாரம் ஊர்ல இல்லையோ சம்சாரோ அது மின்சாரம்

அப்படி இவனுக்கு மட்டும் எங்கனா போகுதோன்னு தெரியல சாப்பாடுமா சாப்பாடு எங்க தாத்தாவையும் அழைத்து கொன்னுட்டு என்ன கிண்டல் பண்றீங்களா ஆமா இவர் தாத்தா பெரிய அமெரிக்க ஜனாதிபதி பாரு நாங்க சதிவு பண்ணி லாரி வச்சு கொன்னுட்டோம் தோ தோத்துப்பான மோர் எங்க மோர் கொஞ்சம் புளிப்பா இருந்தது அத கல்லுன்னு நினைச்சு இந்த மண்ணாங்கட்டி மத்தியானமா குடிச்சிட்டான் தாத்தா என்ன தசரதன்

ராத்திரி பூரா பணியில வெளியில நனைஞ்சிருக்கு அதான் சோக்க எடுக்க மாட்டேங்குது கொஞ்சம் தள்ளா சரியாயிடும் திங்கிற சோத்துக்கு இதையாவது செய்ய கொஞ்சம் வண்டியை நல்லா தள்ளு நானும் இறங்கி தள்ளுறேன் இன்னும் கொஞ்சம் தள்ளா சரி ஆயிடும் தள்ளுங்க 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 இன்னும் கொஞ்சம் உலகம் உண்டான காலத்துல இருந்து ஊட்டில இவ்வளவு வேர்வை வருத்தது ஒருத்தருக்குதா என்ன யார் பண்ண நல்லா ஸ்டார்ட் ஆச்சுங்க இல்ல நான் கை வைக்காத இன்ஜினா எப்படிப்பட்ட மெக்கானிக் ஐயோ என்ஜினியர் காணும் நேற்று ராத்திரி அங்க படுத்த செட்ல அங்க படுத்திருந்த

இத நான் அவட்ட பேசிட்டேன் இத கொடுத்துடு சரிங்க நான் வண்டி எடுத்து போறேன் அவிட்ட சொல்லிடு ம் டேய் எங்கடா அந்த ஜீப் நான் வேல பாச்சி இருக்குன்னு சொன்னேல்ல

டெரி நெட் லூஸ ஆயிட்டே இருக்குமே ஐயோ ஐயோ பாத்ரி பரலோகம் யாராரே கொரோனாங்க போவ போறாரே ஐயோ அநியாயமா ஒரு காதல் ஜோடிய गाली பண்ணிட்டியாடா பாவி நமோதி அங்க போவி உங்களுக்கு எதுனா ஆச்சு நீ சொல்லேச்சே சொல்லிட்டே

ஏய் என்னடா சாப்பாடு போட்டாலும் திட்டுறீங்க போன்லன்னாலும் திட்டுறீங்க உங்களோட ஒரே தொந்தரவா போச்சுடா ஏங்க சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கன்னு பேப்பர்ல போட்டிருக்க அது நம்ம கிளிங்களா உம் அது ஒவ்வொருத்தரையும் இப்படி கிழிக்கிறதுடா இது நம்ம கிளி வெள்ள கிளி உயிருள்ள கிளிடா அதுதாங்க எந்த கிளின்னு எனக்கு புரியல இவருக்கு இப்ப ரொம்ப மற்றதெல்லாம் புரிஞ்சு போச்சு இது தான் புரியல போடா ஏங்க கிளி வளர்த்து பூனை கையில கொடுத்துடாதீங்க நான் ஏண்டா கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்க போறேன் எல்லாரும் சொல்றாங்களே கிளிய வளர்த்து பூனை கையில கொடுத்துறாத பூனை கையில கொடுத்துறாதுன்னு மண்ணா கட்டி அது கிளிக்கும் பூனைக்கும் சொன்னது இல்லடா கிளி மாதிரி பொண்ணை வளர்த்து பூனை மாதிரி கெட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துட கூடாதுன்னு உதாரணத்துக்கு சொன்னதுரா இல்லீங்க அது கிளிக்கும் பூனைக்கு சொன்னதுதான் நீங்க முட்டாள்தனமா பேசாதீங்க

இவன் கூட நான் வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டு இருக்கேனே டேய் சாப்பாடு போடுறா போடுற போடுற நில்லு, சாப்பாட கீழே போட போறேன் டேபிள் எடுத்து வை